பாத்யா டஸ்கர் நம் இதயங்களை தொட்ட இலங்கையின் மென்மையான ராட்சத யானை. இலங்கையின் அமைதியான காடுகளில் பழங்கால மரங்கள் மற்றும் அமைதியான நீர்நிலைகளுக்கு மத்தியில் பாத்யா என்ற யானை சுற்றித் திரிந்தது. அது வெறும் யானை மட்டுமல்ல, அமைதியான அழகான இயற்கையின் இருப்பையும் கண்ணியத்தையும் நம் அனைவருக்கும் உணர்த்திய ஒரு வனவிலங்கு. இலங்கையில் காணப்படும் அரிய மற்றும் கம்பீரமான ஆசிய யானைகளில் ஒன்று பாத்யா. சரணாலயங்களில் அமைதியாக அலைந்து திரிந்த பாத்யா மக்களுக்கு எந்தவிதமான விளைவுகளும் ஏற்படுத்தவில்லை. அதன் அமைதியான அழகைக் கண்டு எப்போதும் எல்லோரும் பிரமித்து போவார்கள். ஜூன் 2025 பாத்யா பொல்பித்திகம குளத்தின் அருகே சரிந்து விழுந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. உள்ளூர்வாசிகள் பாத்யா ஆழமற்ற நீர்நிலையில் நிற்க முடியாமல் முன்கால் வீங்கி உடல் பலவீனமடைந்து கிடப்பதாக கூறியிருந்தார்கள். பல நாட்களாகவே கீழே விழுந்த போதிலும் பாத்யா தொடர்ந்து உயிர் பிழைப்பதற்கான அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருந்தது. பாத்யா தொடர்ந்து உணவை உட்கொண்டது. அங்குமிங்கும் திரும்ப முயற்சி செய்தது. இது ஒரு யானை தன் உயிரை கைவிடுவதற்கான முயற்சி அல்ல. இது முழு மனதுடன் போராடும் ஒரு யானையின் அறிகுறி. வனவிலங்கு அதிகாரிகளும் கால்நடை மருத்துவர்களும் பாத்யாவை பார்வையிட்டு சில ஊசிகளை கொடுத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினார்கள். ஆனால் பாத்யாவுக்கு உண்மையில் தேவைப்பட்டது அது அல்ல. பாத்யாவை நிற்க உதவும் ஒரு தூக்கு அமைப்பு, காயத்தை அடையாளம் காண சரியான ஸ்கேன், பராமரிப்பு மற்றும் மீட்புக்கான திட்டம். அந்த விஷயங்கள் சரியான நேரத்தில் பாத்யாவுக்கு கிடைக்கவில்லை. வெடி விபத்தில் கழுத்தில் குண்டு பாய்ந்ததால் அதன் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு இன்று காலை 15ஆம் தேதி பாத்யா என்ற ராட்சத யானை உயிரிழந்திருப்பதாக பேராதனை பல்கலைக்கழக கால்நடை மருத்துவ பீடத்தினர் அறிவித்திருந்தார்கள். பாத்யா தன்னுடைய இறுதி மூச்சை இன்று காலை இந்த உலகிற்கு விட்டு விடைபெற்றது பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரோடு. காட்டு விலங்கு என்றாலே எல்லோருக்கும் பயம்தான் வரும். ஆனால் பாத்யா என்ற யானை சிறுவர் முதல் பெரியோர் வரை எல்லோராலும் விரும்பப்பட்ட ஒரு வனவிலங்கு. பல உல்லாச பயணிகளை கவர்ந்து நம் நாட்டின் அழகையும் பாரம்பரியத்தையும் உலகத்திற்கு கொண்டு சென்ற கண்ணியமான விலங்கு பாத்யா. பாத்யாவின் இந்த இழப்பு இலங்கையின் வனவிலங்கு பராமரிப்பிற்கான திருப்பு முனையாக கூட இருக்கலாம். பாத்யா இல்லாவிட்டாலும் பாத்யா ஏற்கனவே நமக்கு ஆழமான ஒன்றை காட்டியிருக்கிறது. கைவிடப்பட்டாலும் போராடும் வலிமை, துன்பத்திலும் கூட கண்ணியமான அழகு, கண்ணீரோடும் இதயத்தின் வலிகளோடும் வனவிலங்குகளில் மறக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது பாத்யா என்ற இந்த யானை. காட்டுக்குள் இருந்து கொண்டு இன்னும் நம்மை கவனித்துக் கொள்வார்கள் என்று நம்பும் அனைத்து காட்டு விலங்குகளுக்காகவும் பேசுவோம், செயற்படுவோம், மாறுவோம். வலிமையான துணிச்சலான ஆன்மாவுடன் ஓய்வெடுங்கள் பாத்யா, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம்.